Hello friends, welcome to my channel. நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களாக அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். நம்மளாலேயும் சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரும். ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து ரெண்டு undiyal, அதுக்கப்புறம் ஒரு மஞ்சப்பை காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, இதில் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த சில்வர் undiyal இருக்குது பாருங்கள், இது வந்து மந்த்லி நான் வந்து savings பண்ணுற அமௌண்ட்டு. அதாவது டெய்லி 20 ரூபா சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எனக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு நான் எது இதில் வெஜிடபிள்ஸ் வாங்குறது, ஃப்ரூட்ஸ் வாங்குறது, அதுலெல்லாம் வந்து மிச்சம் பண்ணுறேன் இல்லைங்களா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து தர அமௌண்ட்டில் நான் வந்து மிச்சப்படுத்துறதெல்லாம் வந்து இந்த undiyalல போடுவேன். ஸோ வந்து இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து இந்த சில்லறை காயின்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம கடைக்கு போயிட்டு வர்றப்போ அதில் வந்து சேஞ்ச் தருவாங்க இல்லைங்களா, அந்த சேஞ்சை எல்லாத்தையும் வந்து இதில் போட்டிருப்பேன். இப்போ வந்து நம்ம 100 ரூபா கொண்டு போகிறோம் அப்படின்னா ஒரு 11 ரூபா, 12 ரூபா, 5 ரூபா, 2 ரூபா அந்த மாதிரி வந்து எவ்வளோ மீதி கொடுத்தாலும் அந்த அமௌண்ட்டை வந்து நான் வந்து இதில் போட்டுருவேன். அதே மாதிரி இப்போ வந்து வாரத்துக்கு ஒரு 2500 ரூபா தர்றாங்க அப்படின்னா அந்த 2500 ரூபாவில் நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னா 80% 20%ன்னு வந்து நான் வந்து பிரிச்சுப்பேன். இப்போ வந்து 20% அப்படிங்கிறப்போ நம்ம வந்து 100க்கு 10 ரூபா, அப்போ வந்து 100க்கு நம்ம வந்து 20 ரூபா எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அப்போ வந்து நம்ம வந்து அதாவது 20% அப்படிங்கிறப்ப 2500 ரூபாவில் நம்மளுக்கு வந்துட்டு 500 ரூபா கிட்ட வந்து நம்மளுக்கு வரும். 100க்கு 20 ரூபா அப்படிங்கிறப்போ 1000 ரூபாய்க்கு 200 ரூபா வரும் இல்லைங்களா. அப்போ வந்து 2500 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து 500 ரூபா வந்து நம்ம சேவிங் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே நீங்கள் வாங்குகிற சேலரி எவ்வளோவா இருந்தாலும் சரி, உங்கள் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுனாலும் அதில் வந்து 80 20 அப்படி வந்து பிரிச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம 20% வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மக்கிட்ட வந்து அமௌண்ட் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து இப்போ நான் 2500 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா 500 ரூபாய் வந்து சேவிங் பண்ணிடுவேன். மீதி இருக்கிற 2000 ரூபாவில் வந்துட்டு டெய்லி 300 ரூபா கணக்கு அப்படி வந்து பிரிச்சுப்பேன். டெய்லி 300 ரூபா அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு தாராளமாக போதும் இல்லைங்களா. அதில் வந்துட்டு நம்ம ஒரு வீக்லி, மந்த்லி, அப்புறம் டெய்லி அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுட்டு நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஈஸியாக அமௌண்ட் வந்து நம்ம சேமிக்கலாம். ஸோ வந்து நான் அந்த வீடியோ வேணாலும் நான் வந்து தனியாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம உண்டியலுக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து உண்டியலை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த 200 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா இந்த மாதிரி வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம இதை எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரி போட்டு எழுதி வச்சுக்கிறேன். நான் வந்து இதை வந்து நியூ இயர்லேருந்து, அதாவது 2024 நம்ம வந்து எவ்வளோ சேர்க்குறோம், அதுக்கு முன்னாடி நான் வந்து எழுதி வச்சது கிடையாது. அதுக்கு முன்னாடி நானுமே வந்து அவ்வளோக்கா அமௌண்ட்டெல்லாம் சேர்த்தது கிடையாது.
அதாவது எடுத்து வைப்பேன், செலவாகி போயிடும், ஏதாவது ஒரு செலவாயிடும். நம்மக்கிட்ட வந்துட்டு எப்போவுமே அமௌண்ட் இருக்கணும். எனக்கு வந்து இந்த சேமிக்கிற பழக்கம் வந்து எப்படி வந்தது அப்படின்னா, யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் எனக்குமே வந்தது. எல்லோரும் undiyalல சேமிக்கிறோம், அதில் சேமிக்கிறோம், இதில் சேமிக்கிறோங்கிறாங்க. சரி நம்மளும் தான் சேமித்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே எனக்கும் வந்து இந்த தாட் வந்ததுக்கான காரணமே யூடியூப்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, நம்மளாலேயும் சேமிக்க முடியும், நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லைனாலும் இந்த அமௌண்ட்லேருந்து நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் எனக்கு வந்ததுக்கு காரணம் யூடியூப் தான். So thanks for YouTube. And எனக்கு இந்த வீடியோ வந்து யாரோட வீடியோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ அவங்களுக்கும் நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் thank பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து ஃபாலோ பண்ணுற இந்த டிப்ஸை நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாட்டு. ஏன்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் நம்மக்கிட்ட எப்பயுமே பணம் இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில savings நம்ம வந்து பண்ணணும். அதனால தான் நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது ஒருத்தருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுனாலும் எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து இந்த மந்த் வந்து நம்ம எவ்வளோ சேர்த்துருக்கோம்னு பார்த்திங்கன்னா 1084 ரூபா வந்து சேர்த்துருக்கோம். உண்மையிலே ஒரு மாதத்தில் நம்மளாலே 1000 ரூபா கிட்ட சேமிக்க முடியுது. இந்த அமௌண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த 20 ரூபா நோட்டு வந்து சேர்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி சேர்த்து வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். எப்போவுமே பணம் நம்ம கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா பணத்தை வந்து இந்த மாதிரி சுருட்டி வைங்க, சுருட்டி ரப்பர் பேண்ட் போட்டு வைங்க. அதே மாதிரி மஞ்சள் பைக்குள்ளே வந்து பணத்தை வச்சோம் அப்படின்னா பணம் வந்து பன்மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய காலத்துலலாம் தாத்தா பாட்டியெல்லாம் இதுக்குள்ளே தான் வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க. நானும் வந்து இப்போ இந்த சில்லறை காயின்ஸ் எல்லாமே வந்து மந்த்லி மந்த்லி savings பண்ணுற சில்லறை காயின்ஸ்லாம் இந்த மஞ்சள் பைக்குள்ளே வந்து நெப்பி வச்சுருக்கேன். இந்த ஒரு மஞ்சள் பை ஃபுல்லாக எனக்கு வந்து காயின் சேர்க்கணுங்கிற ஒரு ஆசை, அது எப்போ வந்து நிறைவேற போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு பை ஃபுல்லாக சேர்ந்ததுக்கப்புறம் அதை வச்சு ஏதாவது வெள்ளியில் பொருள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. எனக்கு வந்து 2 பொண்ணுங்க இருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக, அதாவது சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா காயினாக சேர்த்து வச்சு இந்த பை ஃபுல்லாக என்னைக்கு நிறையுதோ அந்த அன்னைக்கு நான் வந்து என்னோடய பொண்ணுங்களுக்காக, இப்போ வந்து பாப்பா வந்து 10th படிக்கிறா, இன்னும் ஒரு 4-5 வருஷம் ஆகும் அவங்களுக்கு மேரேஜ் பண்ணுறதுக்குலாம். அதுக்குள்ளே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளி பொருள் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. இது வந்து எந்த அளவுக்கு நிறைவேறும் அப்படின்ட்டு தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக நம்மளால் முடியும்னு நினச்சி சேர்த்தோம்னா கண்டிப்பாக முடியும். இப்போ வந்து நான் இந்த மண் undiyal வந்து எப்போ இருந்து சேர்த்துறேன் அப்படின்னா, இது வந்து முன்னாடி வந்து வச்சுருந்தேன். கையில் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குதோ அதையெல்லாம் வந்து அதில் வந்து போட்டு வைப்பேன். இப்போ ரீசெண்டாக இந்த ஜனவரி மந்த்துக்கு அப்புறம் நான் இதில் வந்து அமௌண்ட்டு போடுறதே இல்லை. ஏன்னா வந்து இது ஃபுல்லாகிடுச்சு, வெறும் நோட்டாக போடங்காட்டியும் அடுத்து போடுறதுக்கு அதில் வந்து இடம் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் சரி இதையும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இதில் இருக்க அமௌண்ட்டை எடுத்து பீரோக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து எடுத்துட்டேன். மேக்ஸிமம் என்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த புது 20 ரூபா தாளாக தான் நிறையா இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த 20 ரூபா தாள் வந்து சேர்த்துறது ரொம்ப பிடிக்கும். என் கையில் இந்த 20 ரூபா தாள் வந்துச்சு அப்படின்னாலே உடனே அது வந்து அதை நான் undiyalல போட்டுருவேன்.
ஸோ வந்து இப்போ இதுலேயும் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எழுதி வைக்கிறப்ப தான் இப்போ வந்து ஒரு டைரி போட்டு நம்ம எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து இப்போ ஜனவரி மந்தில் நான் வந்து 1084 ரூபாய் சேர்த்துருக்கேன் அப்படின்னா அதோட பிப்ரவரி மந்தில் நம்ம வந்து அதிகமாக சேர்த்தணும். மார்ச், ஏப்ரல் அந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம அதிகமாக சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நம்மளுக்கு வரும். ஸோ வந்து நம்மளால் எவ்வளோ சேர்க்க முடியுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். 2500 ரூபா கொடுக்கறதுல 1000 ரூபா சேமிக்கிறது வந்துட்டு பெரிய விஷயம் தானே இல்லைங்களா? அதுக்கு மேலே நம்மளால் சேமிக்க முடியாது. இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம். இல்லை வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இப்போ ஹஸ்பண்டே வந்து காலையில் உளுந்த காசு கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு அந்த காசு, அதுக்கப்புறம் வந்து யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தாள் வர்றாங்க அப்படின்னா, அதாவது அம்மா அப்பாலாம் வருவாங்க இல்லைங்களா, அவங்களாம் காசு கொடுத்துட்டு போனால் அந்த காசு, அந்த மாதிரி. அப்புறம் வந்துட்டு நான் இங்கே திருப்பூர் அப்படிங்கிறதுனால பிசுறு வெட்டுவேன். இந்த பிசுறு வெட்டுறதுல இப்போ வந்து ரீசெண்டாக இப்போ வெட்டுறதில்ல நியூ இயர்க்கு அப்புறமா. இனிமேல் எனக்கு இந்த காசு சேர்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இனிமேல் பிசுறு வெட்டணும். பிசுறு வெட்டினா எப்படி இருந்தாலும் ஒரு 1500 ரூபாலேருந்து 2000 ரூபாய் கிட்ட வெட்டுவேன். அப்போ வந்து நம்மளுக்கு மந்த்லி ஒரு 3000 ரூபா கிட்ட வந்துடுது இல்லைங்களா? அதனால் இனிமேல் இதையும் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ வந்து இப்போ மண் undiyal சேமிப்பு அப்படின்னு போட்டு அதுலேயே வந்து எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்னு எழுதி வச்சிடலாம். அப்போ வந்து நம்ம ஒரு வருட கடைசியில் வந்து பார்க்குறப்போ நம்ம எவ்வளோ நம்ம சேமித்து வச்சுருக்கோம் அப்படின்னு இதாகும். ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம சேமிக்கிறத வச்சு நம்ம வந்து ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக வாங்கணும். இப்போ குழந்தைங்க, பெண் குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கொலுசு மாற்றி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது கம்மல் ஏதாவது உடஞ்சி போச்சுனாலும் அதை நம்ம மாற்றிட்டு ஒரு புது கம்மல் எடுத்து கொடுக்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இதில் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு காயின்ஸாவது வந்து நம்ம வாங்கி விற்கலாம். ஸோ வந்து அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் நான் இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 3 மாதமாக தான் நான் வந்து சேமிச்சிட்ருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். அதாவது கண்டினியூவாக சேமிக்கிறேன் அப்படின்னா ஒரு 3 மாதமாக தான் சேமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து முன்னாடி வந்துட்டு நான் அந்த மண் undiyal வாங்கி ஒரு 6 மாதம் கிட்ட இருக்கும், அதில் வந்து போட்டு வச்சது. அதே மாதிரி வரலட்சுமி பூஜைக்குன்னு தனியாக வந்து ஒரு undiyal போட்டு வச்சுருக்கேன். அதுவும் வந்துட்டு வரலட்சுமி பூஜை அப்போ உடச்சி காமிக்கிறேன் அதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வந்து நம்ம வீடியோ பார்த்து யாராவது savings பண்ணுறீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி savings பண்ணுறவங்களா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மந்தோட எண்டிங்கில் ஒவ்வொரு மாதமும் மந்தோட எண்டிங்கில் நம்ம எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சேலஞ்சு மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ வந்து என்னோட சேர்ந்து நீங்களும் சேமிக்கிறதுக்கு வாங்க, எல்லோரும் சேர்ந்து சேமிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கோங்க.